அடிவாயி ஆனைக்குட்டி போலே. இந்தா தண்ணி குடி. போதுமா?
தலையில அடிபட்டது வலிக்குதா?
நீ முத்தம் கொடுத்தா சரியா போயிடும்.
ஆண்டி, நான் அடிச்சேனே, என் மேல கோவமா?
இல்லடி ராஜாத்தே, இல்லம்மா.
இது எங்க வீட்டு குழந்தை தானே இப்படி சாப்பிடுதே? ஏண்டா துட்டு வாங்கிட்டு மீட்டிங்ல கைதட்டுற பழைய புத்தி போகுதா? ஏண்டா ஒவ்வொருத்தனும் ஒரு தட்டை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு பின்னாடி கெஞ்சி வைங்களடா, சாப்பிடுமா சாப்பிடுமான்னு. ஒரு பருக்க சாப்பிட்டுதா இந்த அம்மா வந்த உடனேயே சோபாவை சாப்பிட வச்சுட்டாங்க. உங்ககிட்ட ஏதோ ஒரு வசியம் இருக்கு, அந்த மையம் இருந்தா கொஞ்சம் வலிச்சு ஒரு டப்பால போட்டு கொடுங்களேன்.
எதுக்கு?
எதுக்கா? அதை வச்சு நான் பல வேலை செய்ய வேண்டியது.
டேய், what is your name? My name is Raju. My name is Shobha. We are friends. டேய், நீ இந்த பொம்மையை வச்சுக்கடா, நீ இந்த பொம்மையை வச்சுக்க. வா விளையாடலாம்.
5 லாரி லோட வந்து சிலோனுக்கு அனுப்பிச்சாச்சு. அனாதை ஆசிரமத்துக்கு 50,000 ரூபாய் நன்கொடை கொடுத்தாச்சு.
எப்படி இருக்க? ஆ ஆ குட் மார்னிங்.
எலெக்ஷனுக்கு நிதி கேட்டு வந்தாங்க. எந்த கட்சியா இருந்தாலும் பரவாயில்லன்னு ஆளுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாச்சு.
ஆ
லண்டன்ல இருந்து கேபிள் வந்தது, ஐயா அடுத்த வாரம் வருவாருன்னு சொல்லிட்டேன்.
சோபா எப்படி இருக்கா?
அதுக்கு என்னங்க ஓஹோன்னு இருக்கு.
டாடி,
சோபா
ஐயா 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 ஐயா
எப்படிமா இருக்க?
என் கூட பேசாதீங்க, போங்க.
ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன்?
இத்தனை நாள் என்னை விட்டுட்டு எங்க போயிருந்தீங்க?
வேட்டைக்கு, புலி வேட்டைக்கு.
என்ன வேட்டைக்கு?
சோபா சோபா குட்டி சோபா.
சபா, இந்த மனுஷனுக்கு நடக்கவே தெரியாதா? இந்த ஓட்டம் ஓடுறாரே. சபா எந்த பக்கம் போனாரு?
அண்ணன் யாரு?
இவன் தான் என்னோட ஃப்ரெண்டு ராஜு. டேய் ராஜு, இவர் தான்டா என்னோட daddy.
Pleased to meet you sir.
Very pleased to meet you.
சோபாவை கவனிச்சுக்கிறதுக்கும் teacher வேலைக்கும் சேர்த்து ஒரு பொண்ணு வேணும்னு விளம்பரம் பண்ணிருந்தோம்ல, ஒருத்தங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய அக்கா பையன் தான் இவன்.
Very sweet boy. பேர் என்ன சொன்ன? ராஜு இல்ல? ஆ ஆ போங்க, விளையாடு போங்க, விளையாடு போங்க. டன்.
வந்திருக்கிற டீச்சர் பேரு சீதா.
ஆ
பேருக்கு தகுந்த மாதிரி தங்கமான குணம். வந்த உடனேயே நம்ம சோபாவை வழி கொண்டாட்டாங்க.
குட், நமக்கு அதானே வேணும். என்னப்பா ஷேவ் பண்ணாம வந்திருக்க?
அது வந்துங்க.
என்ன என்ன மாதிரி நீயும் தாடி வளர்க்க போறியா? பாரு, முதலாளிங்க தாடி வளர்த்தா பிஸின்னு அர்த்தம், தொழிலாளிங்க தாடி வளர்த்தா பசின்னு அர்த்தம். இது அறிவுகட்ட உலகண்டா. பாத்தியா, இதை வச்சுதான் சொன்னேன்.
இது எனக்கு தேவைதானா?
நீ அப்பப்போ வாங்கிட்டே இருக்கணும் சிகரெட்.
வாங்க உட்கார்.
குழப்பல மண்ணை போட்டுக்காத.
என் ட்ரெஸ்ல அழுக்கா இருக்கு.
காட்டன் ட்ரெஸ் சார், ஒரு நாளைக்கு மேல தாங்க மாட்டேங்குது.
அது வந்து நாளைக்கே எல்லாருக்கும் டெரிகார்ட் யூனிஃபார்ம் தைச்சிருக்கு.
சார் உடனே ஏற்பாடு பண்ணிடுறேன், எனக்கும் சேர்த்து.
ரைட்.
சீதாமா, சீதாமா, முதலாளி ஊர்ல இருந்து வந்துட்டாரு. அவர் தங்கமான மனசு, பணத்தை அள்ளி கொடுக்கறதுல அவருக்கு அலாதி இன்பம். உன் அதிர்ஷ்டம் நீ இங்க வந்து சேர்ந்துட்ட. நீ போய் அவரை பார்த்து ஒரு வணக்கத்தை வாரி விடு. போ, அங்கதான் இருக்காரு.
அங்க இருக்காரா? வணக்கம் சார்.
யார் அது?
என் பேர் சீதா. புதுசா டீச்சர் வேலைக்கு வந்திருக்கேன்.
ஓ, நீங்களா? பயணம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்ததுங்க.
ரைட். குழந்தை பார்த்தீங்களா?
புத்திசாலி குழந்தை.
<laughs> பிடிவாதம் கொஞ்சம் ஜாஸ்தி. இல்ல, எங்க ஓட பாக்குற? இங்க சுத்தி இருக்கிற 18 எஸ்டேட் என்னுடையது. என் அனுமதி இல்லாம இங்க காத்து கூட வீசாது. இங்க நடக்கிறது நம்ம ஆட்சி. பயப்படாத, நான் உன்னை கொண்டுட மாட்டேன்.
அடுத்தவங்க கண்ணெதிர்க்கு அநியாயமா கொலை செஞ்ச உனக்கு யாருமே இல்லாம தனியா இருக்கிற என்ன கொல்றதுதானே கஷ்டம்.
கஷ்டமே இல்லை. உண்மையை சொல்ல போனா என்னை சுத்தி 1000 பேர் நின்னாலும் நான் நினைச்சதை நிறைவேற்றுவேன்.
கடவுளே, இப்படிப்பட்ட கொலைகாரன் வீட்டுக்கு வேலைக்கு வரேன்னு தெரிஞ்சிருந்தா இந்த வேலையை வேண்டாம்னு ஓடி இருப்பேன்.
<laughs> கொலைகார வீடுன்னா என்ன, ரத்தத்தால பெயிண்ட் அடிச்சிருப்பாங்களா இல்ல எலும்பால சோறு கட்டிருப்பாங்களா? இங்க இருக்கிறதுனால உனக்கு என்ன இடைஞ்சல்?
ஒன்ன மாதிரி மிருகத்துக்கிட்ட எந்த மனுஷனாலையும் வேலை செய்ய முடியாது. என்னால் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க முடியாது.
ஏய், நான் உன்னை இங்க இருக்க சொன்னேன். சகல வசதியோட உனக்காக ஒரு ரூம் தனியா இருக்கு, அங்க நீ நிம்மதியா இருக்கலாம். அங்கிருந்து தப்பிக்க மட்டும் முயற்சி பண்ணாத.
நீ என்ன பயமுறுத்துறியா?
நீ என்ன பயமுறுத்துறியா? தப்பிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டா ஒரு பூனை கூட புலியா மாறோ, பயங்கரமா சீரோ. அப்ப மனுஷன் எப்படி?
அப்படின்னா
அப்படி என்ன, இந்த நிமிஷத்திலிருந்து நீ இந்த வீட்டுல எலி மாதிரி, அதாவது நீ ஒரு கைதி.
இது என்ன அக்கிரமம்? கொலை செஞ்சது நீ, நான் ஏன் கைதி ஆகணும்? மீறி வெளியே போன என்ன செய்வேன்?
கழுத்தை சீவிடுவ. உன் பேர் என்ன சொன்ன? ஆ, சீதா. சீதா சீதா, உனக்கு என்னெல்லாம் தெரியும்? நான் கொலைகாரன். ஒரு தடவை கொலை செஞ்சாலும் கொலைகாரன் தான், 10 தடவை கொலை செஞ்சாலும் கொலைகாரன் தான். பட்டமும் ஒண்ணுதான், சட்டமும் ஒண்ணுதான், தூக்கு ஒரு தடவை தான். என்னை இன்னொரு கொலை செய்ய தூண்டாத.
உன்னை உயர்ந்தவன் உத்தமான ஊர் ஜனங்கள்லாம் பேசிக்கிறாங்க. அந்தரங்க வாழ்க்கையில நீ எவ்வளவு கேவலமானவர் எனக்கு தானே தெரியும்.
எஸ், நான் அயோக்கியன்தான். நான் சொன்னபடி நீ கேட்கிற வரைக்கும் உனக்கு எந்த துன்பமும் வராது. இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போகவோ என்னை காட்டி கொடுக்கவோ முயற்சி பண்ண உன் தலைவிதி அந்த ஆண்டவர் கிட்டே இருக்காது, இந்த மனோகர் கிட்டே இருக்கும்.
எஜமா, உன் ரூம் மாடியில.
ஹலோ.
Hello hello
hello
hello.
கழுத்தை கட் பண்ணத்தான் அவன் கத்தி எடுத்த. கடைசி அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் வேற கட் பண்ண.
நீ எனக்கு ஆயிரம் சந்தர்ப்பம் கொடுத்தாலும் சரி, நான் உன்னை காட்டி கொடுக்கத்தான் முயற்சி பண்ணுவேன்.
லோக், என்னை காட்டி கொடுக்கறதுல உனக்கு என்ன லாபம்?
நீ ஒரு கொலவெறி பிடிச்ச ஓநாய். உன்னையெல்லாம் இந்த உலகத்துல நடமாட விடக்கூடாதியா?
இந்த ஓனா இப்ப பசி அடங்கி படுத்திருக்கு. யாராவது காலை மிதிச்சா கழுத்தை பிடிக்காம விடாது. ஜாகிரதை, ஜாகிரதை.